கூப்பிட்ட புகனுக்கு ஓடி வருகிற ஒரே தெய்வம் செந்தமிழ் கடவுள் முருகன் சிவபெருமான் வேற முருகன் வேற அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும் நெஞ்சமரில் அஞ்சரண வேல் தோன்றும் நெஞ்சி ஒரு காயமைக்கின் இருகாலும் தோன்றும் அதனாலதான் சிவபெருமான் முருகப்பெருமான் இல்லாம சுவாமி வழியே வரவே மாட்டார் சோமாஸ்கந்த மூர்த்தியுடைய வடிவமே பக்கத்தில் முருகன் இருப்பார் சோ உமா கத்தன் நம்ம முருகனை திருச்சி விட்டு விநாயகர் பெருமாளை திருச்சிட்டு சாமியை கும்பிடவே முடியாது சிவனுக்கு கும்பிடவே முடியாது நீ எந்த சிவாலயம் போனாலும் சரி சாமிக்கு நேர் பின்னாடி யார் இருப்பாரோ முருகர் தான் இருப்பார் தன் குழந்தையை பார்த்து கொண்டே இருக்கிற ஒரே தெய்வம் அவன் மட்டும்தான் ஆம்பளை நம்மளா பொம்பளைங்க நம்மளா பெண்கள் வயிற்று பிறந்தவங்க அவன் மட்டும்தான் ஆம்பளை நெற்றில இருந்து பிறந்தவன் யாரும் பெண் வயிற்றுல இருந்து பிறக்காத ஒரே தெய்வம் நம்மளா பெண்ணுடைய கர்ப்ப இருந்து பிறந்தோம் ஆனா சாமி அவன் எங்கேயும் பிறப்பு இறப்பு இல்லாதவன் அவனுடைய பிள்ளையாகிய சுப்பிரமணியன் பிறப்பு இறப்பு இல்லாதவன் அவன் நெத்தீவை பிறந்த ஆண் பிள்ளை அடந்த ஆண்டர்கள் பேர் கட்ட ஆண் பிள்ளையாக இருந்த சுப்பிரமணியன் முருகன் நினைச்சா அதனாலதான் இந்த குலத்திற்கு குலதெய்வவே